அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஒரு கற்பக மூலிகையான குப்பைமேனியை பத்தி பார்க்க போறோம். மூலிகை அப்படின்னா ஏதேதோ பெரிய பெரிய மலை காடுல காணப்படக்கூடியது அப்படின்னு எல்லாருமே நினைக்கலாம். ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அபூர்வமான மூலிகை நம்ம வீட்டுல கூட உங்களுக்கு இருக்கலாம், இல்ல சாலை ஓரங்கள்ல தோட்டத்துல அதுவே தானா வளரக்கூடிய ஒரு மூலிகை பத்தி பார்க்க வரோம். மூலிகைகள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தனித்தன்மைகள் இருக்கும், அவற்றுக்கான மருத்துவ குணங்கள் இருக்கும். அவற்றில கற்ப மூலிகைகள் அப்படின்னு பல மூலிகைகள் இருக்கு. அதுல kuppaimeni ஒன்று. kuppaimeni பூண்டு இனத்தை சேர்ந்தது. இவை தோட்டத்திலையும் சாலை ஓரத்திலையும் நிறைய வளர்ந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். இது இந்தியா முழுவதுமே காணப்படுது. குப்பைமேனிய மார்ஜல மோகினி அப்படின்னு வடமொழி நூல்ல குறிப்பிடப்படுது. இருந்தாலுமே தமிழ்ல கூறப்பட்டது போலவே குப்பைமேனியோட மருத்துவ பயன்கள் அவங்க பெருசா குறிப்பிடல. இந்த குப்பைமேனிக்கு பூனை வணங்கி, ஹரி மஞ்சரி, மேனி அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. இதோட இலை, வேர், சாமலம், அதாவது சாமலங்கிற முழுச்செடியும் மருத்துவ பயன்பாட்டுல உள்ளது. அதே போல தேரேர் குணப்பாட்டத்துல kuppaimeni இலையால பல்நோய், தீச்சுட்ட புண், பயிர் வகை நஞ்சு, வயிற்று வலி, வலி நோய், மூலம், நமைச்சல், குத்தல், இரைப்பை, மூக்கு நீர் பாய்தல், கோழை போன்றவை தீருன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல kuppaimeni செடியில வயிற்றில் உள்ள புழுக்கள் போகிறதுக்கு kuppaimeni இலைய நல்லா நிழல்ல உலர்த்தி பொடி பண்ணி அரை ஸ்பூன் அளவு அதை எடுத்து தேன்ல கலந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா வயிற்றுல உள்ள புழுக்கள் போக ஆரம்பிக்கும். அதுல மலப்புழுக்களும் வெளியேறும். நீர்ல கலந்தும் கொடுக்கலாம். 6 மாசத்துக்கு ஒரு முறை குழந்தைங்களுக்கு இது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கு kuppaimeni இலையை சாறு எடுத்து லேசா அதை சூடாக்கி 15 மில்லி லிட்டர் கிராம் அளவுக்கு அதை குடிச்சிட்டு வந்தா வயிற்று பூச்சிகள் வெளியேற ஆரம்பிக்கும். kuppaimeni இலையோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அதை நல்லா அரைச்சி உடம்பு எங்கு பூசோம்னா அது சொறி சிரங்கு போகும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு குளிச்சுட்டு வந்துடலாம். இதே போல இங்க நார்மலா பண்ணிட்டு வந்தாவே உங்க சருமம் நல்லா பொலிவு பெற ஆரம்பிக்கும். அதே போல அகத்தியர் தன்னோட குண வாகனத்துல சொல்லியிருக்காரு, kuppaimeni இலைய உணவு முறையாக சாப்பிட்டு வந்தா திமிர்வாத நரம்புகள் பலவீனம், உடல் மதமதப்பு, கைகால் மதமதப்பு போன்றவை தீர ஆரம்பிக்கும். kuppaimeni இலைய மஞ்சளோட சேர்த்து அதை நல்லா அரைச்சு புண், நச்சுக்கடி இவற்றில் பற்று போட்டோம்னா தீப்பட்ட புண்கள் பூசினாலும் அது விரைவில் ஆற ஆரம்பிக்கும். kuppaimeni இலைய ஆமணக்கு எண்ணெய் விட்டு நல்லா அதை வதக்கி ஒரு மண்டலம் கற்ப முறைப்படி உண்டு வந்தோம்னா வாய்வு பிடிப்பு நீங்க ஆரம்பிக்கும், சரும நோய்கள் அகல ஆரம்பிக்கும், சுவாச நோய்கள் நீங்க ஆரம்பிக்கும், குடல் புழுக்கள் வெளியேறும், மூல நோயோட தாக்கமும் குறைய ஆரம்பிக்கும். kuppaimeni இலைய விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி இளஞ்சூட்டுல படுக்கை புண் மீது கட்டி வந்தோம்னா விரைவா ஆற ஆரம்பிக்கும். kuppaimeni இலைச்சாற்றோட சுண்ணாம்பு சேர்த்து அதை நல்லா குழைத்து அத படர்தாமரை, சொறி, பூச்சிக்கடி, காணாக்கடி முதலியவற்றில் பூசோம்னா அது குணமாகும். மூலம் பௌத்திர நோய்களுக்கு குப்பைமேனி ஒரு சிறந்த மருந்தாகவும் இருக்கு. குப்பைமேனியை சாமலமா பொடியாக்கி நெய்யில நல்லா கிளறி லேகியமாக்கி வச்சுட்டு ஒரு மண்டலம் அதை சாப்பிட்டு வந்தா 8 விதமான பௌத்திர நோய் தீரும் அப்படின்னு தேரையர் காண்டத்துல குறிப்பிட்டுள்ளாரு. 10 கிராம் குப்பைமேனி வேற மென்மையா நல்லா அரைச்சு அதை நீர்ல கரைச்சு கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம்னா உடல்ல உள்ள தேவையற்ற விஷ நீர்கள் முழுவதும் வெளியேற ஆரம்பிக்கும். குப்பைமேனி செடிகளை குப்பைன்னு நம்ம தூக்கி எறியாம அதை நமக்கு தகுந்த மாதிரி தேவைகளுக்கு பயன்படுத்திட்டு வந்தா அது ஒரு கற்ப மூலிகையாவே செயல்படும் அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.